தமிழிசை சவுந்தரராஜன் நாடாரு, அண்ணாமலை கவுண்டரு, எச் ராஜா ஐயரு. ஆனா அந்த மயிராண்டிய கண்ணுக்கு கருணாநிதி ஸ்டாலின் மட்டும் எப்படி தமிழரா தெரிறாங்க அப்படின்னு தான் தெரியல. ஒரு 2 நாளாவே வந்து அமித்ஷா வந்து தமிழிசை நாடாரை பொது மேடையில வச்சு அசிங்கப்படுத்திட்டாரு. இது தமிழிசைக்கு மட்டும் அவமானம் இல்ல, ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்துக்கே அவமானம். அதனால அமித்ஷாவை கண்டிக்கிறோம் அப்படி இப்படின்னு பதிவு போட்டுக்கிட்டே வராங்க. அவங்களுக்கான காணொளி தான் இது. ஏண்டா, எது நாடார் சமுதாயத்துக்கு அவமானம் தெரியுமா? உங்களை நம்பி தூத்துக்குடியில வந்து நின்ற தமிழிசை சவுந்தரராஜனை வெறும் 500 ஓவாய்க்கு ஆசைப்பட்டு தோக்கடிச்சீங்க பார்த்தீங்களா? அதுதான் நாடார் சமுதாயத்துக்கு மிகப்பெரிய அவமானம். பரவாயில்லையே, ஒரு பெண் வந்து இந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள பாஜகவை வளர்த்து எடுத்திருக்கு, சந்திச்ச எல்லா தேர்தலையும் தோத்துக்கிட்டே இருக்கு, அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணுமே அப்படின்னு பாஜக காரன் தூக்கிட்டு போய் 2 மாநிலத்துக்கு அக்கா தமிழிசைய ஆளுநராக்கி அழகு பார்த்தியா? அது பாரதிய ஜனதா கட்சி நாடார் சமுதாயத்தை கௌரவப்படுத்தினதா. அப்புறம் அவங்க உள்கட்சி என்னமோ பேசிட்டு போறாங்க, உங்களுக்கு ஏன்டா எரியுது? நீங்களே உங்க கட்சியை கோபாலபுர குடும்பத்துல அடகு வச்சு அவங்க கொடுக்குற 5 10க்கும் வாழாட்டிட்டு அடிமை வாழ்க்கை வாழ்றீங்க. நீங்களாம் எங்களை பத்தி பேசலாமா?